திமுக தலைவர் கருணாநிதிக்கு தொடர்ந்து கோபாலபுரம் இல்லத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கள நிலவரங்களை பதிவு செய்வதற்காக நம்முடைய செய்தியாளர் தயானந்த் மீண்டும் இணைகிறார். தயானந்த், கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய திமுக தலைவர் கருணாநிதி இல்லத்திற்கு முன்பாக திமுக தொண்டர்கள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் இருக்கிறாங்க. அங்கு வரக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் திரு கருணாநிதி அவர்களை நேரடியாக சந்திப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறாங்களா? அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அவங்களை அனுமதிக்கிறாங்களா? இல்ல அங்க இருக்கக்கூடிய உறவினர்கள் கிட்ட அவங்க உடல்நலன் விசாரிச்சுட்டு வராங்களா?
அதாவது நேற்று முதலே உடல்நலிவு ஏற்பட்டிருக்கும் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு, அதாவது அவர் இருக்கும் அறையில் யாரும் இதுவரை அனுமதிக்கப்பட்டதாக தெரியவில்லை. சிலர், அதாவது ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள் நேரடியாக பார்த்ததாக சொல்கிறார்கள். ஆனால் இது நமக்கு கிடைத்த தகவல் படி அவர்களை நேரடியாக திமுக தலைவர் கருணாநிதி இருக்கும் அறைக்கு செல்லவில்லை. அதாவது சிறுநீரக தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கும் அவர் வெளி நபர்கள் யாரேனும் அவரை அணுகினாலோ அவர் அருகில் வந்தாலோ வேறு அவருக்கு இருக்கும் அந்த தொற்று பரவி விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் அவரின் இருக்கும் அறைக்கு கடும் பாதுகாப்பு உள்ளிட்ட பொருந்தியதாக தான் இருக்கிறது. அவர் அருகில் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்பது போன்ற தகவல் தான் தற்போது வரை வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவரிடம், அதாவது திமுக தலைவர் கருணாநிதி வாரிசுகள் சார்ந்து அவர்களிடம் தகவல்களை கேட்டுதான் வெளியில் வந்து செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். நேற்று முதல் பல்வேறு தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். விசிக தலைவர் திருமாவளவன், சிபிஎம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பல்வேறு தமிழக தலைவர்கள் வந்து உடல்நலத்தை விசாரித்துக் கொண்டிருக்கின்றனர். தற்போது மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் உள்ளே இருக்கிறார். அவர் திமுக தலைவர் கருணாநிதி உடல்நிலையை விசாரித்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் திமுக பொதுச் செயலாளர் அன்பழகனும் தற்போது திமுக தலைவர் கருணாநிதி உடல்நிலையை விசாரித்து சென்றிருக்கிறார். இது போன்ற பல தலைவர்கள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றனர், தொண்டர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவரின், அதாவது அடுத்த கட்ட மருத்துவ தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வந்திருக்கும் நிலையில் அடுத்த கட்ட மருத்துவ அறிக்கை குறித்து இன்று எதிர்பார்க்கப்படலாம் என தெரிகிறது. மனோஜ்.